வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் நூலின் ஒன்பதாவது பக்கம். இன்று என் தந்தை ஏழை என்பதுதான் ஒரு குறை. சத்தியம் தவறாதவர், பொய் பேசவே மாட்டார், ஒருவரையும் மனம் நோக பேச மாட்டார். பண்பாடு ஒழுக்கம் இவற்றின் உச்சத்தில் அவர் ஆயுட்காலம் வரையில் வாழ்ந்தார். தனது அறுபத்தி மூன்றாவது வயதில் அவர் முடிவு எய்தினார். அவரைப் போலவேதான் என் அன்னையும் ஊர் தொண்டாற்றி வந்தார். ஊருக்கெல்லாம் அவர் அன்னைதான். திருமணம், பிள்ளை பேறு மற்றும் எந்த நிகழ்ச்சி ஊரில் எவர் இல்லத்தில் நடந்தாலும் என் அன்னையின் தொண்டு அங்கெல்லாம் சிறந்து விளங்கும். குழந்தை மருத்துவம், பெண்கள் மருத்துவம் இவற்றில் கைதேர்ந்தவர் எனது அன்னை. அவர் ஆயுட்காலம் வரையில் எவரிடமும் மருத்துவத்திற்கு காசு வாங்கியதில்லை. இருவருமே சலியா உழைப்பாளிகள். இத்தகைய தியாக சீலர்களுக்கு நான் மகனாக பிறந்ததில் பெருமை கொள்கிறேன். நினைந்து நினைந்து மகிழ்ச்சி கண்ணீர் பெருக்குகிறேன். நான் படித்த பள்ளி கிறிஸ்துவ மிஷனை சேர்ந்தது. இன்னும் கூடுவாஞ்சேரி குளத்தின் வடகிழக்கு மூலையில் அந்த கட்டிடம் இருக்கிறது. எனக்கு எழுத்தறிவு தந்த அந்த திருக்கோயில் இன்று கிறிஸ்துவர்கள் ஆலயமாக திகழ்கின்றது. நான் பள்ளிக்கூடம் செல்லும் போது என்னை கூடவே அழைத்து போய் விடுவார் என் தந்தை. வரும்போது சில நாள் அங்கு வந்து அழைத்து வருவார். எனக்கு படிப்பில் மிகவும் விருப்பமாகவே இருந்தது. அப்போது புளியங்கொட்டைகளை கொடுத்து அவற்றை அடுக்கி அ ஆ போடச் சொல்வார்கள். மிகவும் பொறுமையோடும் யூகத்தோடும் கொட்டைகளை அடுக்கி எழுதுவேன். என்னிடம் ஆசிரியர்களுக்கு மிகவும் பிரியம். நான் பயபக்தியோடு நடந்து கொள்வேன். ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் படிப்பு உயர்வு. இவ்வாறு எட்டு வயது முடிந்தது. நான் மூன்றாவது வகுப்பு படித்து முடித்து விட்டேன். என் தந்தைக்கு பிறர் உதவியின்றி நெசவு தொழிலை செய்ய முடியவில்லை. எனவே என்னை வீட்டிலேயே நிறுத்தி கொண்டார். பள்ளி படிப்பு மூன்றாவது வகுப்போடு முடிவு பெற்றது.
அருட்தந்தை தன் பெற்றோர் குறித்து எத்தனை உயர்ந்த எண்ணம் கொண்டிருந்தார் பாருங்க. இருவரையும் தியாக சீலர்கள்னு சொல்றார். இவர்களுக்கு நான் மகனாக பிறந்ததில் பெருமை கொள்கிறேன். உண்மையில் இப்படிப்பட்ட குழந்தையை இந்த உலகிற்கு கொடுப்பதற்கு அவர்கள் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அருட்தந்தை அடக்கத்தின் உச்சத்தில் வாழ்ந்தவர். அதனாலதான் மறைந்த தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதி சொன்னார், நிறைய மகான்கள் அவர்கள் வாழும் காலத்தில் நமக்கு தெரிவதில்லை, அவர்கள் இறந்த பிறகு, அடக்கம் செய்த பிறகு அவர்கள் புகழ் பெறுவார்கள். உதாரணத்திற்கு புத்தர், விவேகானந்தர், பாரதி என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தவரை அவர்களை மதிக்கவில்லை. அவர்கள் இறந்த பிறகு, அவர்கள் உடலை அடக்கம் செய்த பிறகு புகழ் பெறுகிறார்கள். ஆனால் வேதாத்ரி மா முனிவரோ அடக்கமாக இருந்தே புகழ் பெற்றவர்னார். அப்படி ஒரு அடக்கம், அந்த நிறை குடம் தளும்பாதுன்னு சொல்வோம் இல்ல, எப்பொழுதும் அருட்தந்தை பணிவினுடைய வடிவமாகவே திகழ்ந்தார். அம்மா அப்பா இருவரும் பண்பாட்டின் ஒழுக்கத்தின் உச்சத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை நினைக்கும் பொழுதெல்லாம் அருட்தந்தையின் மனம் கசிகிறது. அதே போல பள்ளிக்கூடத்தில் படிக்க சென்ற இடத்தில் ஆசிரியர்களிடமும் நல்ல பேர் வாங்குகிறார். என்ன காரணம்? பயபக்தியோடு நடந்து கொள்வேன்னு சொல்றாரு பாருங்க. அப்படி பொறுமையோடு பக்தியோடு நடக்கிற குழந்தைய யாருக்கு தான் பிடிக்காது? புளியங்கொட்டையை கொடுத்து எழுதுங்கன்னு சொன்னா பொறுமையோடும் யூகத்தோடும் அதை கவனிக்கணும். படிப்புக்கு இந்த யூகம் ரொம்ப அவசியம். நுட்பமா படிச்சிருக்கார். ஆனாலும் என்ன, வறுமையின் காரணமாக பள்ளி படிப்பு மூன்றாவது வகுப்போடு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. ஆனால் அதன் பிறகுதான் அவருக்கு வாழ்க்கை கல்வியே ஆரம்பமாகிறது. தொடர்ந்து படிப்போம்.